இது கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு என்றும் சொல்வார்கள். இன்றைக்கு இதை கறி வைக்க போகிறேன். எப்படி செய்யலாம் என்று பாருங்கள். முதல்ல தோலை சீவி போட்டு சிறு சிறு துண்டுகளாக வெட்ட வேணும். தோல் நீக்கி சிறு சிறு துண்டுகளாக வெட்ட வேணும்.
இப்படி சிறு சிறு துண்டுகளாக இப்படி வெட்டுங்கள். வெட்டி போட்டு இதை வந்து நன்றாக கழுவி எடுக்க வேண்டும். அதில் ஒரு வழுவழுப்பு தன்மை இருக்கும். அதை நீங்கள் வெட்டினதுக்கு பிறகு நல்ல துப்புரவாக கழுவி எடுக்க வேண்டும்.
எண்ணெய் சூடானதும் பொரித்து எடுப்போம். இதுக்கு தேவையான பொருள் மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, மஞ்சள், கறி பவுடர், மல்லி சீரக தூள் கலந்தது, புளி இந்த அளவு. வெங்காயம், புளி எடுத்து வச்ச தூள்கள் போட்டுட்டேன். பொரிச்ச கிழங்கு உப்பு போட்டு நல்லா கொதித்து நல்லா கொஞ்சம் சுண்ட விட்டு இறக்க கருணக்கிழங்கு கறி ரெடி.
இப்போ சமைத்து எடுத்த கருணைக்கிழங்கை இந்த மாதிரி சோறோடு கூட சாப்பிடலாம். மிக மிக அருமையாக இருக்கும்.